ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக புதுவிதமான Evening Snacks பண்ண போகிறோம். டீ போடுற டைமில் ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். என்னம்மா அடிக்கடி ஒரே மாதிரியான ஸ்நாக்ஸே செஞ்சு தரேங்கன்னு பசங்க நம்மகிட்ட சொல்கிறத விட அவங்கள முந்திக்கிட்டு நாமளே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, அதுவும் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இந்த ஸ்நாக்ஸு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பெரிய ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு, அரை கப்பு ரவை சேர்த்துக்கலாம். அப்புறமா கடலை மாவு சேர்த்துருக்கனால அரை ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலை, 2 பச்சை மிளகாயை நாலாக கீறி ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா பசங்களுக்கு வாயில் வந்து எடுத்து போட வேண்டியது இல்லை, அவங்க அப்படி நல்லா சவைச்சி சாப்பிட்ருவாங்க. பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக சூடுபடுத்தின எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிட்டு, எண்ணெய் போட்டிருக்கனால நம்ம வந்து கைட்டு மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் இதை மாதிரி விஸ்கி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு பொடி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம 2 டைப்பாக பண்ணலாம்.